பொழுதுபோக்கில் நாட்டம் கொண்ட, பொழுதுபோக்கில் கேளிக்கையில் நாட்டம் கொண்ட மக்களை புரட்சிக்கு தயார் செய்வது கடினம். கேளிக்கை வேற, போராட்டம் புரட்சி வேறு. நல்லா கவனிச்சுக்கணும். உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள். உன் மொழி உணராதவன், உன் மொழி தெரியாதவன் உனக்கு இறைவனா இருக்க முடியாது. உன் வழி உணராதவன் உனக்கு தலைவனா இருக்க முடியாது. போட்டு தலைவன் என்பவன் இங்க பாரு, தகப்பன் என்பவன் பெத்தவனா இருக்கணும், தலைவன் என்பவன் உன் ரத்தவனா இருக்கணும். போட்டு குழப்பிக்கிட்டு அலையாத. அதுல அரசியல் கற்கணும், அரசியல் கற்கணும். அரசியலை விட ஆகச்சிறந்த பாடம் ஒன்றும் இல்லை. இனிவரும் தலைமுறையாவது வெறும் வாக்காளர்களாக இல்லாமல் இருங்கள். உங்களுக்கான தலைமையை தேடுங்கள்.